Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான நம்ம ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து செம்பருத்தி பொடி தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டு முட்டையை ஃபஸ்ட்டு வந்து உடச்சி ஊற்றிக்கிடுவோம். என்னுடைய ஹேருக்கு நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஒன்று நாள் எடுத்துக்கோங்க.
வா முட்டை.
ரெண்டு முட்டையுமே நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, இதை வந்து நல்லா அப்படி அடிச்சுக்கணும். நான் வந்து க மஞ்சள் கருவோடே தான் நான் சேர்த்துருக்கிறேன், தனியாலாம் நான் பிரிக்கலை. நல்லா வந்து மஞ்சையும் வெள்ளையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவில் ஃபர்ஸ்ட் வந்து அடித்து எடுத்துக்கிடுவோம் நம்ம. இப்போ பாருங்க, நான் இந்த அளவில் வந்து நல்லா வந்து நான் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரிஜினல் செம்பருத்தி பவுடரை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். எல்லாருக்குமே டவுட்டு, ஒரிஜினல் செம்பருத்தி பூவுனா அடுக்கு செம்பருத்தி இதிலே டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது வந்து இதுதான் ஒரிஜினல் வந்து செம்பருத்தி பூவு, இப்படிதான் இருக்கும். ஒத்த இதழ் செம்பருத்தி பூவு இதுதான் நமக்கு வந்து நம்மளுடைய ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது. இதுவே நீங்க இப்போ வந்து நம்ம வந்து இதுல போய் நம்ம நாட்டு மருந்து கடையிலே கேட்டா இதே மாதிரி நமக்கு வந்து ஒரு இதழ் செம்பருத்தி பூவு கிடைக்க மாட்டேங்குது. அடுக்கு செம்பருத்தி அப்படிதாங்க கிடைக்குது. நானே போய் கேட்டு பார்த்துட்டேன். இதே மாதிரி ஒரிஜினல் செம்பருத்தி பூவு எந்த ஒரு இதுலயுமே கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு அப்படி கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம இப்படி சேர்த்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உங்களுடைய ஹேர் பேக்குக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே உங்களுக்கு இந்த பவுட்ரு, உங்களுக்கு செம்பருத்தி பவுட்ரு வேணும்னாலும் என்கிட்ட வந்து கே இப்போ கேட்குறவங்களுக்கு நான் வந்து இதை சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி செம்பருத்தி பவுட்ரு வேணும்னாலும் நீங்கள் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கிடலாம். இப்போ நான் வந்து இந்த ஒரு இதழ் செம்பருத்தி பூவு இதை என்ன பண்ண போறேன்னா, என்னுடைய ஹேருக்கு நான் வந்து சேர்க்க போறேன்.
நான் வந்து நாலு ஸ்பூன் அளவு நான் வந்து என்னுடைய ஹேருக்கு வந்து நான் சேர்த்துருக்கிறேன். நம்ம இப்படி ஹேர் பேக் நம்ம வந்து எடுத்துட்டு வரும்போது நம்மளுடைய ஹேருக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இன்னும் வந்து இந்த செம்பருத்தி பூவும் முட்டையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவில் நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க, நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஹேர் பேக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. நல்லா வந்து இந்த முட்டையும் செம்பருத்தி பூவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிடலாம். நமக்கு வந்து செம்பருத்தி பூவை எடுத்துட்டாலே நல்லா வந்து ஒரு வழுவழுப்பு தன்மை கொடுக்கும். நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ண பாருங்க. அவ்வளோ உங்களுக்கு வந்து ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரைஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ரொம்ப தண்ணியாக விட்டுறாதீங்க. நல்லா வந்து இந்த குழு குழு பதத்தில் நம்ம வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் ஹேர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிட்டு நல்லா வந்து சிக்கு எடுத்துட்டேன். சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்துட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவும் போல நல்ல ஸ்கேல்பில் வகுந்து வகுந்து தேய்ச்சிக்கோங்க.
Two two two
ஒரு இடம் விடாம நல்லா வந்து வகுந்து தேய்ச்சிருங்க.
two two two
அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதம் இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நம்மளுடைய ஹேர்ல வந்து அப்ளை பண்ணிடலாம்.
Man, man, man.
இது அப்ளை பண்ணும்போது அப்படி ஜில்லுன்னு இருக்குதுங்க தலை. இந்த ஹேர் பேக் நீங்க வாரத்துக்கு நீங்க ரெகுலராகவே இந்த ஹேர் பேக் எடுத்துட்டு வந்தாலே போதும், உங்க ஹேர்ல உள்ள எல்லா பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. நம்மளுடைய முடி வந்து இந்த வழுக்கு விழுற இடத்துல எல்லாம் நமக்கு வந்து நல்ல ஒரு புது முடியெல்லாம் நம்ம வளர்றது பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து செம்பருத்தி சேர்த்திருக்கனால செம்பருத்தி பூ வந்து நம்மளுடைய முடி வளர்ச்சியை வந்து நல்லா தூண்டும். அது மட்டும் இல்ல, நமக்கு ஒரு அடர்த்தியான முடியை கொடுத்து நமக்கு நீளமாவும் வளர வைக்கும். இந்த ஹேர் பேக்கை நீங்க தாராளமா நீங்க எடுத்துட்டு வரலாம். இப்போ ஆபீஸ்க்குள்ள போறவங்க எக்குன்னு யோசிப்பீங்க, ஐயோ முட்டையா முட்டை போட்டு போனா வீசும் அப்படின்னு. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க வந்து சீயக்காய் போட்டு Hair wash பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த எக்கோட வாசனை உங்களுக்கு வரவே வராது.
This is ticket. Tata.
உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எக்கு போட்டு நீங்க வந்து ஹேர் வாஷ் பண்ணதுக்கு இதுன்னா நீங்க இந்த செம்பருத்தி இதோட நீங்க என்ன பண்ணலாம்னா பூவோட நீங்க வந்து தயிர் சேர்த்து நீங்க என்ன பண்ணலாம்னா அப்ளை பண்ணலாம் உங்களுடைய ஹேருக்கு. நல்லா வகுந்து வகுந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிடுவோம். அப்ளை பண்ணிட்டு எப்பவும் போல லைட்டா வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அப்படியே ஒரு மசாஜ் கொடுத்துக்கிடுவோம்.
இப்போ நான் ஸ்கேல்ப் ஃபுல்லாமே அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற விட்டுருவோம்.
குங்கும குங்கும குங்கும
இப்போ மீதம் இருக்கிறத நீங்க உங்களுடைய ஹேருக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நான் மெயினாக வந்து இதை வந்து நான் என்னுடைய ஸ்கேல்புக்கு தான் நான் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். நமக்கு வந்து அதிகமான புது புது முடிகள் வளர்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்கு வந்து நம்மளுடைய ஹேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கண்டிஷனராகவும் இருக்கும். நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுடைய ஹேர் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க, நான் ஸ்கேல்புக்கு நல்லா வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ அப்படியே வந்து நம்ம வந்து ஊற விட்டுறலாம். அரை மணி நேரம் நல்லா வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா ஊற விட்டுருங்க. நான் மீதம் இருக்கிறத அப்படியே வந்து என்ன பண்ணுவேன்னா இது ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் உங்களுடைய ஹேரை வந்து நீங்கள் வந்து எவ்வளோ காலம் வெட்டிட்டீங்களே, நீங்கள் திரும்பியும் எப்படி அவ்வளோ முடி நீங்கள் வளர்க்க முடியும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து hair hair oil hair pack இப்படி நம்ம ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு அதே மாதிரி முடி நீளமாக நமக்கு வந்து சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிரும். நான் அப்படியே வந்து கொண்டை போட்டு அரை மணி நேரம் அப்படியே வந்து ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஹேரை வந்து நான் சியாக்கா போட்டு நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம சியாக்கா போட்டு ஹேர் வாஷ் பண்ணனால அந்த எக்கோட ஸ்மெல் வந்து நமக்கு இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் இந்த ஹேர் பேக் நம்ம வந்து அப்ளை பண்றதுனால நம்மளுடைய இளநர பிரச்சனையெல்லாம் நமக்கு ஸ்டாப் பண்ணி நம்மளுடைய முடியை வந்து நல்லா நீளமாகவும் நல்லா அடர்த்தியாகவும் நமக்கு வளர வைக்கும். இப்போ என்னுடைய ஹேரை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து ஒரு பஞ்சு போல இருக்கு. என்னுடைய ஹேர் நல்ல ஒரு சாஃப்டாகவும் நல்ல ஒரு சில்கியாகவும் ஒரு கண்டிஷனரா நம்மளுடைய ஹேர் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எக்கு சேர்த்திருக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து செம்பருத்தி பொடி சேர்த்திருக்கனால நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இந்த ஹேர் பேக் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ உங்களுக்கு வந்து என்னுடைய ஹேர் பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து ஒரு அடர்த்தியாகவும் நல்ல நீளமாகவும் இருக்குது பாத்தீங்களா. நான் வந்து ஆல்ரெடி எனக்கு வந்து ரொம்ப நீளமா இருக்கு. இப்போ வந்து நான் ஹேர் கட் பண்ணி அதுக்கப்புறம் நான் அவ்வளோக்கான கட் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்க எனக்கு வந்து எந்த அளவுல வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஹேர் பேக்கும் நீங்க வந்து யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுல இதுல பெஸ்டான ஹேர் பேக்னா இதுதான் நான் சொல்லுவேன். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது.
அது மட்டும் இல்லைங்க, நீங்க ரெகுலரா இந்த ஹேர் பேக் வாரத்துக்கு நீங்க ரெண்டு முறை இந்த ஹேர் பேக்கை நீங்க வந்து எடுத்துட்டு வாங்க. இப்ப வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், நீங்க வந்து சடனா யூஸ் பண்ண முடியல அப்படின்னா, ஏன்னா எக் ஒயிட்ஸ் நம்ம யூஸ் பண்றதுனால அந்த ஸ்மெல் வரும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அதனால நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணிக்கோங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து நீங்க எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுடைய ஹேர் வந்து அடர்த்தியாகும். அது மட்டும் இல்ல, நம்ம செம்பருத்தி பொடி சேர்த்து நம்ம ஹேர் பேக் போடுறதுனால நமக்கு வந்து புது புது முடிகள்லாம் என்ன செய்யணும், சீக்கிரமா வளர ஆரம்பிக்கும். இந்த செம்பருத்தி பொடிக்கு வந்து சீக்கிரமா நமக்கு புது முடியை வளர வைக்கிற தன்மை வந்து இந்த செம்பருத்தி பூக்கு இருக்கிறனால நான் வந்து இந்த ஹேர் பேக்கை நீங்க வந்து கண்டிப்பா வாரத்துக்கு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இந்த ஹேர் பேக்கு கொடுக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்னுடைய ஹேர் எப்படி இருக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. Thank you friends.